என்னையே ஒரு சிறுசாட்சியை கர்த்தர் நான் மகிமைப்படுத்துகிறேன். 2 வார காலமாக முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை அன்று தலைவலி அதிகமாக இருந்தது. தலையே வீங்கிட்டு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ப்ரேயர் பண்ணதுலேருந்து சர்ச்சு முடிகிற வரைக்கும் அந்த தலைவலி போகலை. அதிகமாக தலைவலி, தைலம் எடுத்து எடுத்து தேய்ச்சிட்டே இருந்தேன். முடிஞ்ச உடனே பாஸ்டர் ஐயா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கினேன். அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரையிலும் ஒரு கொஞ்சம் சின்ன தலைவலி கூட வராமல் கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். நான் அவர் போட்டிருந்த கண்ணாடி கூட இப்போ போடுறதில்ல. கர்த்தர் தான் எனக்கு கிருபை செய்கிறார். அது மாத்திரமல்ல, ஊழியத்தின் பாதையில் செல்லும் பொழுதும் நாங்கள் ப்ரேயர் பண்ற இடத்துல என்னை மீறியே நான் வந்து வேற இடத்துல கை எடுத்து குழந்தைக்கு கை வச்சு ஜெபம் பண்ணிட்டேன். அன்று அதிகமாக இருந்தது. நான் நினைச்சிட்டேன், நான் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னார் ஆண்டவர் அந்த நேரத்தில் எனக்கு. சரி, நானும் அந்த விசுவாசத்தின்படி நான் ஜெபித்துட்டேன். ஆனால் வீட்டுக்கு வரும்போது பயங்கர தலைவலி, என்னாலே முடியல. வீட்டுக்கு வந்து வரும்பொழுதெல்லாம் பாஸ்டர் நினச்சி பார்த்தேன், நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டைம் அவர் ஜெபிக்கிறதுக்கே இவ்வளோ தலைவலி அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு போராட்டம், கொஞ்சம் போராட்டத்துக்கே இவ்வளோ தலைவலிக்குது. அநேகருக்காக ஜெபம் பண்றாரு நம்ம பாஸ்டர். இன்னும் எத்தனை பேருக்கு என்னென்ன இருக்குது, எத்தனை எல்லாத்துக்கும் ஜெபம் பண்றாரு. எந்த நேரம் நைட்டு 12 1 மணிக்கு ஃபோன் பண்ணா கூட எடுத்து ஜெபம் பண்றாரு.
எவ்வளவு தலைவலி இருக்கும்
அந்த நேரத்துல இருந்து அவருக்கு எவ்வளவு தலைவலி இருக்கும், எவ்வளவு கஷ்டம் இருக்கும், எவ்வளவு போராட்டம் இருக்கும்னு நான் யோசித்தேன். ஆனாலும் எல்லாற்றையும் விட்டு ஆண்டவர் அவர் கூட இருக்கிறதுனால எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறார் நான் விசுவாசித்தேன். அதே போல நம்ம கூட ஆண்டவர் நம்ம கூட இருந்தாருன்னா நம்மளுக்கு ஒரு தலைவலி வராம எல்லாருக்கும் சுகத்தை கொடுப்பார். எல்லாருக்கும் மொழி நிச்சயமா அவர் நம்பிக்கையோடு இருந்தால் கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். நான் விசுவாசித்து ஜெபித்தேன். கர்த்தர் இந்த சிறுசாட்சியை கர்த்தர் காப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா.
Praise the Lord.